முள் தீண்டிய ரோஜா சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். என்ன இது, குரலை கேட்டால் ராகவி விஷ்ணு அத்தா குரல் மாதிரி இருக்கே, யோசித்து கொண்டே வந்தாள் அபி. அபி, ஃபைலை கொடுத்துட்டியா? கௌதம் கேட்க, கொடுத்துட்டேன் சார். அதுக்குள்ள கௌதமின் ஃபோனுக்கு கால் வர ஒரு நிமிஷம் சொல்லிவிட்டு கௌதம் ஃபோனை எடுத்துக்கொண்டு போனான். அண்ணா, இப்போ யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க? அது சொல்லுங்கண்ணா, இப்போ யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க? ஃப்ரெண்டுமா. டேய் விவேக், நேற்று ஒரு கிளைண்ட்டை மீட் பண்ணாமல் வந்துட்டோம்ல, அவங்க தான் கால் பண்ணாங்க, உடனடியாக நம்மளை வர சொன்னாங்க, போனால் டீலை முடிச்சுட்டு வந்துடலாம். சரிம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வரோம், ஏதாவது எமர்ஜென்சின்னா கால் பண்ணு. சரிங்கண்ணா. அவர்கள் கிளம்பியதும், இவர் என்ன ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாரு, ஆனால் அது நிச்சயமாக ராகவி விஷ்ணு அத்தான் குரல் தான், அவங்கள இவருக்கு எப்படி தெரியும்? என்ன ஒரே குழப்பமாக இருக்குது. அவர்கிட்ட கேட்கலான்னு பார்த்தா தேவையில்லாத பிரச்சனை. சரி பார்க்கலாம், இவர்கிட்ட கேட்குறதுக்கு பேசாமல் ராகவி கிட்ட கேட்டால் என்ன? அதுதான் சரி. ராகவனின் நம்பருக்கு கால் பண்ண லைன் பிஸி பிஸின்னு வந்தது. சரி, எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் கேட்டுக்கலாம். வேலை முடிந்து அபி வீட்டுக்கு கிளம்ப விஷ்ணுவும் வழக்கம் போல் அவளுக்காக வந்து காத்திருந்தான். காரில் ஏறிய அபி, அத்தான் எனக்கு ஒரு டவுட்டு. சொல்லு அபி. நேற்று நம்ம ராகவியை காப்பாற்றினாங்களே, அவங்க யார் என்னன்னு தெரிஞ்சுதா அத்தான்? ஏன் அபி திடீர்னு கேட்குற? இல்லை அத்தான், அவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நன்றியாவது சொல்லணுமில்ல. அதெல்லாம் நான் சொல்லிட்டேன். சொல்லிட்டீங்களா? எப்போ அத்தான்? நம்பர் எப்படி கிடைச்சிது? இல்லை அவங்களாம் வந்தாங்களா? அவங்க எல்லாம் வரல அபி. ராகவியோட ஃபோனையும் பேக்கையும் வாங்க ஸ்டேஷன் போனேனே, அங்கே இன்ஸ்பெக்டர்கிட்ட இருந்து அவங்களோட நம்பர் வாங்கிட்டு வந்தேன். இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? சொல்லுங்க தான். அந்த இன்ஸ்பெக்டர் காலேஜ் படிக்கும்போது என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு.
அப்படியா? ஆமாம், அவள் மட்டும் இல்லைன்னா ராகவியோட நிலமைய நினச்சி பார்க்கவே பயமாக இருக்குது. விடுங்க அத்தான், எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் எதுக்கு அதை பற்றி பேசிக்கிட்டு? அந்த இன்ஸ்பெக்டர் மட்டும்தான் காப்பாற்றினாரா, இல்லை கூட யாராவது? கூட 2 பேர் அவங்க தான் பார்த்துட்டு இன்ஸ்பெக்டர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்படியா? அவங்கள பற்றி ஏதாவது தெரிஞ்சுதா? அவங்க நம்பரையும் வாங்கி பேசிட்டாண்டி. அப்படியா தான்? அவங்க பேர்? ஆமாம், ஏன் இந்த விஷயத்த இவ்வளவு ஆர்வமாக கேட்குற? ஏன் அத்தான், நம்ம ராகவி காப்பாற்றிருக்காங்க, அவங்க யார் என்னன்னு தெரிஞ்சிக்க வேண்டாமா? தயவு செய்து சொல்லுங்க. ஒருத்தர் பேர் கௌதம், இன்னொருத்தர் பேர் விவேக். அப்படின்னா ராகவியை காப்பாற்றினது அவரும் விவேக் அண்ணாவும் தானா? அப்போது நீங்கள் எப்போ அவங்கக்கிட்ட பேசுனீங்க? மதியம் ஒரு 1 மணி இருக்கும். அப்போ கன்ஃபார்மாக இவங்க தான் பேசியிருக்காங்க. அவங்க நேரில் பார்த்தீங்களா? இல்லை அபி, அதெல்லாம் வேண்டான்னு என் போலீஸ் ஃப்ரெண்டு சொல்லிட்டான். நல்ல வேளை விஷ்ணு அத்தானுக்கு அவரை தெரியாது. நேரில் பார்த்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவர் மட்டும் ஒரு நாள் சொன்னாரே, யார் ஃபோன் பண்ணது விஷ்ணுவான்னு கேட்டார். அவருக்கு எப்படி விஷ்ணு அத்தானை தெரியும்? அத்தாங்கிட்டேயே கேட்கலாமா? அபி, உனக்கு என்ன மூளை மழுங்கி போச்சா? இப்போது நீ விஷ்ணு கிட்ட கேட்டால் ஏன் எதுக்குன்னு விஷ்ணு திருப்பி கேட்க மாட்டானா? அப்போது நீ கௌதமை பற்றி சொல்லித்தானே ஆகணும். அப்படி நீ சொன்னால் அடுத்த நிமிஷம் இந்த விஷயம் உன் அப்பாவுக்கு போகாதா? தேவையில்லாமல் நீயே பிரச்சனையை பெருசுப்படுத்தாத. அபி தனக்குத்தானே சொல்லிக்கொள்ள, அன்னைக்கு விஷ்ணு அத்தான் வீட்டுக்கு வந்தப்போ கூட நான் அவர்கிட்ட அத்தான் வந்தாருன்னு தான் சொன்னேன். மற்றபடி விஷ்ணு அத்தான் பேரை கூட நான் சொல்லலை. ஆனால் அவர் எப்படி விஷ்ணு அத்தானை பற்றி கரெக்டாக கேட்டார்? ஒரே குழப்பமாக இருக்குது. ஒருவேளை இவங்க 2 பேருக்கும் ஏற்கனவே அறிமுகம் இருக்குமோ? இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதற்குள் வீடு வந்துவிட, இறங்கு அபி, நான் காரை பார்க் பண்ணிட்டு வரேன். கிளைண்ட் மீட்டிங் முடிஞ்சு கௌதமும் விவேக்கும் வெளியில் வர, மீட்டிங் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் விவேக். விவேக் மௌனமாய் தலையசைக்க, என்னடா அந்த பொண்ணை பற்றியே யோசிச்சுட்ருக்கியா? இல்லை மச்சான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லைன்னு உன் வாய் தான் சொல்லுது.
உன்னை பற்றி எனக்கு தெரியாதா விவேக்? எனக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. நிச்சயம் பண்ண போகிறாங்கன்னு சொன்னால் கூட ஏதாவது பேசி பார்க்கலாம். அடுத்த வாரம் கல்யாணம்னு சொல்கிறாங்க, நம்ம என்னடா பண்ண முடியும்? விடு மச்சான், நீ ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுற? கடவுள் யாருக்கு என்னன்னு எழுதி வச்சிருக்காரோ அதுதான் நடக்கும். என்னடா இப்படி பேசுகிற? நிஜமாக தான் சொல்கிறேன். நாம் ஆசைப்பட்டால் மட்டும் போதுமா? நமக்கு கிடைக்கணும்னு இருந்தால் தான் அது கிடைக்கும். இதன் பிறகு இதை பற்றி தயவுசெய்து பேசாத மச்சான். விவேக் சொல்லிவிட்டு வேகமாக காரில் போய் ஏறிக்கொள்ள என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நின்றான் கௌதம். நாட்கள் ரெக்கை கட்டி கொண்டு போக, அவி இன்னைக்கு சண்டே தானே, எல்லாரும் எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரலாமா? ஓரளவு ராகவிக்கும் குணமாகி இருக்க, போகலாம் தான். ராகவி நீ என்ன சொல்கிற? போகலாம் அண்ணா, எனக்கும் வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு மாதிரி இருக்குது. சரி எல்லாரும் கிளம்புங்க, ரெஸ்டாரண்ட் போயிட்டு வரலாம். எல்லாரும் ஈவினிங் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே நுழைய இங்கே கௌதம், டேய் விவேக் வாடா, ஏதாவது வெளியில் போயிட்டு வரலாம். நான் எங்கேயும் வரல மச்சான், நீ போயிட்டு வா. டேய் உன் மனசில் நீ என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்க? நானும் 2-3 நாளாக பார்த்துக்கேன், உன் முகமே சரியில்லை. இப்போது என் கூட வரப்போறியா இல்லையா? இல்லை கௌதம், நீ மட்டும் போயிட்டு வா. அதெல்லாம் என்னால் முடியாது, என் கூட கிளம்பு வா. விவேக் வலுக்கட்டாயமாக கௌதமை கூட்டிச் செல்ல அந்த ரெஸ்டாரண்ட்டில் கௌதம் விவேக் இருவரும் காரை பார்க் பண்ணிவிட்டு சாப்பிட்டு முடித்து வெளியில் வரும்போது, இது பாரு விவேக், நிச்சயமாக எப்படியாவது அந்த பொண்ணை பேசி உனக்கு முடிச்சிடணும்னு தான் நான் நினச்சேன். ஆனால் சூழ்நிலை எதிராக அமைஞ்சு போச்சு. நான் என்ன பண்ண முடியும்? அந்த பொண்ணுக்கு இந்த வாரம் கல்யாணம் மட்டும் இல்லைன்னா எப்படியாவது அவளை பேசி உனக்கு முடிச்சிருவேன். டேய் மச்சான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஃபீல் பண்ணாத விடு. ஒன்றும் இல்லைன்னு வாய் வார்த்தையாக தான் சொல்கிற. நான் தான் பார்க்குறேனே, 2-3 நாளாக நீ சரியாக சாப்பிட்றதில்ல, உன் முகமே சரியில்லை. நீ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும் தான் வெளியில் வந்ததே. இங்கே வந்து இப்படி மூட் அவுட்டாக இருந்தா எப்படிடா? சரி மச்சான், எனக்காக நீ ஃபீல் பண்ணாத, இனிமே நான் நார்மலாக ஆயிடுறேன். That's my Vivek. இருவரும் காரில் ஏறி உட்கார சரியாக அவர்களுக்கு பக்கத்து வரிசையில் விஷ்ணுவின் கார் வந்து நின்றது. அதிலிருந்து முதலில் அபி இறங்க உடன் அஸ்வினும் இறங்கினான். அஸ்வினின் குரலை கேட்டு சடனாக திரும்பிய கௌதம் ஒரு நிமிஷம் அவங்களையே பார்த்து கொண்டிருக்க மைதிலி, ராகவி உடன் விஷ்ணுவும் இறங்கினான்.
அவர்கள் கௌதமையும் விவேக்கையும் கவனிக்கல. ஒரு நிமிஷம் அங்கேயே பார்த்துக்கிட்டு இருந்த கௌதம், அபி, அஸ்வின், மைதிலி, விஷ்ணு ஒவ்வொருவராய் கீழே இறங்க அவர்களோடு ராகவியும் இறங்கினாள். ராகவியையே ஒரு நிமிஷம் உத்து பார்த்துக்கிட்டு இருந்த கௌதம், இந்த பொண்ணா? இந்த பொண்ணு நேற்று ரெஸ்டாரண்ட்டில் காப்பாற்றணுமே, அந்த பொண்ணு தானே? இவளுக்கும் அபி ஃபேமிலிக்கும் என்ன உறவு? ஃபோன் பண்ணும்போது ராகவியோட அண்ணன் பேர் என்ன சொன்னா? கரெக்ட், விஷ்ணு தானே சொன்னான். அப்போது இவ விஷ்ணுவோட தங்கச்சியா? என்ன இது ஒரே குழப்பமா இருக்கு. கௌதம் அவர்களையே பார்த்து கொண்டிருக்க, என்ன மச்சான் காரை எடுக்கலையா? விவேக் கேட்கவும், ஒரு நிமிஷம் அமைதியா இரு. கௌதம் பார்க்குற திசையில் விவேக்கும் பார்க்க அங்கே எல்லோரும் இறங்கி நின்று கொண்டிருந்தனர். மச்சான், இந்த பொண்ணு அபி சிஸ்டரோட? ஒரு நிமிஷம் இரு விவேக். எல்லோரும் இறங்கி உள்ளே போக, அஸ்வின் செல்லம், உங்ககிட்ட அத்தை ஃபோனை கொடுத்தனே எங்க? அத்தை, அதை நான் கார்லேயே வச்சுட்டேன். கார்லேயே வச்சிட்டியா? ஐயோ, சரி அண்ணா, நீங்கள் எல்லோரும் உள்ளே போங்க, நான் போய் ஃபோனை எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். எதுக்கு ராகவி, பரவாயில்ல இருக்கட்டும் வா, சாப்பிட்டு உடனே தான் போக போகிறோம். இல்லைண்ணா, அப்பா ஒரு வேளை ஃபோன் பண்ணால் ஃபோனை எடுக்கலைன்னா பயப்படுவார். சரி, கார் சாவி இருந்தா ராகவி. ராகவி பார்க்கிங் போக, ராகவி இரு, நீ தனியாக போக வேணாம், நானும் வரேன். கூடவே அபியும் கிளம்பினாள். அத்தான், நீங்கள் மைதிலியும் அஸ்வினியும் ரெஸ்டாரண்ட் உள்ளே கூட்டிகிட்டு போங்க, நானும் ராகவியும் போய் ஃபோனை எடுத்து வந்துடுறோம். ரெண்டு பேரும் பத்திரமா போயிட்டு வாங்க. விஷ்ணு, மைதிலி, அஸ்வின் 3 பேரும் ரெஸ்டாரண்ட் உள்ளே போக அபியும் ராகவியும் வேகமாக பார்க்கிங் வந்தாங்க. என்ன மச்சான் இது, ஒரே குழப்பமாக இருக்குது. இதில் குழம்புறதுக்கு என்ன இருக்குது? நேற்று அவங்க ஃபோன் பண்ணும்போது அவன் என்ன பேர் சொன்னான்? விஷ்ணு தானே? ஆமாம். இல்லை, ஆமாம் மட்டும்தான், அவன் விஷ்ணுன்னு தான் சொன்னான். அப்போது எனக்கு தெரிஞ்ச ராகவி விஷ்ணுவோட தங்கச்சியாக இருக்கணும். மச்சான் அங்கே பாரு, அபி சிஸ்டரும் ராகவியும் திரும்ப வராங்க. நம்மளை பார்த்துருப்பாங்களோ? நம்மளை பார்த்துருந்தா அபி திரும்பியே வரமாட்டா, அப்படியே ஓடியிருப்பா. சரி இரு பார்க்கலாம். ராகவி கார் சாவியை திறந்து ஃபோனை எடுக்க, சரி வா ராகவிக்கிட்டேயே டவுட்டை கிளியர் பண்ணிட்டு வந்துடலாம். கௌதமும் விவேக்கும் அவர்கள் இருவரையும் நோக்கி போக, ராகவி சடனாக இங்கே யார் நம்மளை கூப்பிடுறதுன்னு வேகமாக திரும்பின ராகவி கௌதமையும் விவேக்கையும் பார்த்து, அண்ணா நீங்கள் எங்கே இங்கே? இந்த ரெஸ்டாரண்ட்டை விலைக்கு வாங்கலான்னு வந்தோம், ஆனால் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அண்ணா என்ன ரெஸ்டாரண்ட்டுக்கு எதுக்கு வருவாங்க? சாப்பிட தான். நீங்கள் எதுக்கு வந்தீங்க? நாங்களும் சாப்பிட தான் வந்தோம். ஒரு நிமிஷம் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அபி வெல வெலத்து போக, ஐயோ உள்ள அஸ்வின் இருக்கானே, இப்போ என்ன பண்ணுறது? அப்புறம் இவங்க யாரு? அண்ணா இவங்க என்ன எங்கள் அண்ணி. அண்ணின்னா அண்ணனோட ஒய்ஃபா? ஐயோ இல்லைண்ணா, அது எங்கள் மாமா பொண்ணு. ஓஹோ, நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் வந்திருக்கீங்களா? இல்லைண்ணா, நான், என் அண்ணன், என் மாமாவோட இன்னொரு பொண்ணு, அப்புறம் அஸ்வின். அஸ்வின் தான் உங்கள் அண்ணனா? ஐயோ இல்லை, அஸ்வின் அபி அண்ணியோட பையன். ஓஹோ. கௌதம் அபியை கேள்வியாய் நோக்க, அண்ணி இவங்க ரெண்டு பேரும் தான் அன்னைக்கு என்னை ஹோட்டல்ல இருந்து காப்பாத்துனது. அபி தவிப்பாய் அவர்களை பார்க்க, வணக்கம் மேடம் கௌதம் சொல்லவும், வணக்கம் சார். அப்புறம் உங்கள் அண்ணன் அஸ்வின், உங்கள் மாமாவோட இன்னொரு பொண்ணு, இவங்க எல்லாரையும் பார்க்கலாமா? கண்டிப்பாக பார்க்கலாண்ணா, வாங்க உள்ளே போகலாம். அபி செய்வதறியாது திகைக்க, கடவுளே, அஸ்வினை இவர் பார்க்கவே கூடாது, இப்போ என்ன பண்ணுறது? அபியின் மூளை பரபரவென வேலை செய்தது.